கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் அதன் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, எகிப்து தேசத்தில் என் அற்புதங்கள் அநேகமாகும்படிக்கு பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார். பாருங்க, இன்றைக்கு நம்மள அநேகருக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நான் எவ்வளோ கத்துறேன், நான் எவ்வளோ கதறேன், நான் எவ்வளோ தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், எவ்வளோ உபவாசிக்கிறேன், எவ்வளோ நான் வேதத்தை வாசித்து கர்த்தரிடத்துல விசாரிக்கிறேன், ஆனாலும் என் பிரச்சனைகளுக்கு ஏன் இன்னும் ஒரு முடிவே வரலை அப்படின்னு சொல்லி வேதனையோடு நீங்கள் கர்த்தரை நோக்கி கேட்டுக்கொண்டே இருப்பீங்களான்னா, இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன தெரியுங்களா? கர்த்தருடைய அற்புதங்கள் அநேகமாகும்படி கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தியிருக்கிறார். உங்கள் பிரச்சனைகள் இன்னும் மாறாமலே இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை அநேகமாக்கும்படி கர்த்தர் தீர்மானம் பண்ணியிருக்கிறார். எனவே தான் நீங்க எதிர்பார்க்கிற டைம்ல இன்னும் நீங்க விடுதலை ஆகாம இருக்கிறீங்க. ஆனா அது தேவன் நிர்ணயித்த டைம் கிடையாது. தேவன் நிர்ணயித்த டைம் வரும்பொழுது நிச்சயமாகவே உங்களை விடுதலை செய்வார். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நானூற்றி முப்பது வருஷம் முடிந்து அடுத்த அந்த நியூ இயர் ஸ்டார்ட் ஆகிற அந்த டே ஒன் கர்த்தருடைய சேனை எகிப்திலிருந்து புறப்பட்டது என்று சொல்லி நீங்க வாசிக்க முடியும். அவருடைய நாள் வரும் பொழுது ஒரு நிமிஷம் கூட தாமதம் இல்லாம உங்க எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுதலை செய்வார். மற்றபடி இப்பொழுது நீங்க கடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஏதோ உங்க மேல தவறு இருக்கிறதுனாலயோ, ஏதோ நீங்க இன்னும் கீழ்ப்படியாமலே இருக்கிறதுனாலயோ தேவன் தாமதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். சில எல்லைகள் அப்படி தேவன் தாமதிக்கிறது உண்டு. இன்னும் நம்ம செவி கொடுக்காம இருக்கும் பொழுது, இன்னும் நம்ம கீழ்ப்படியாம இருக்கும் பொழுது சில தாமதங்களை தேவன் செய்கிறது உண்டு. ஆனா இங்கே என்ன கான்செப்ட் அப்படின்னா, அந்த ஜனங்களுக்கு தேவன் இறங்கும்படி காத்திருக்கிறார். ஆனாலும் கூட அவருடைய அற்புதங்கள் அநேகமாகும்படி சத்துருவின் இருதயத்தை கடினப்படுத்துகிறார். உங்க எல்லைகள்லையும் நீங்க சில இடத்துல ரொம்ப பாடுபடுறீங்க, சிலரால ரொம்ப அவமதிக்கப்படுறீங்க, சிலரால ரொம்ப நிந்திக்கப்படுறீங்க, சிலரால ரொம்ப சிறுமைப்படுத்தப்படுறீங்க. தேவன் விடுதலை செய்யாதபடிக்கு அமைதியாய் காத்திருப்பதற்கு ரீசன் என்ன அப்படின்னா, சீக்கிரமாய் அவர் உங்களை விடுதலை செய்வார். அதற்கு நடுவுல அவருடைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில பெருகும். அவருடைய அற்புதங்கள் அநேகமாகும்படி இன்னும் உங்கள் எதிராளியின் இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. பாருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு சம்பவம் சொல்லுகிறேன். இந்த மார்த்தாள், மரியாள், லாசரு அவங்களுடைய வாழ்க்கையில லாசரு வியாதிப்பட்டிருக்கிறதை கர்த்தர் கேள்விப்பட்ட பொழுதே வந்திருந்தார் அப்படின்னா அங்க ஒரு அற்புதம் நடந்திருக்கும். அது மிகப்பெரிய அற்புதமாய் பேசப்பட்டிருக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. நாயின் ஒரு விதவையை எழுப்புனது போல ஒரு அற்புதமாக அது இருந்திருக்கும். யவீருவின் மகளை எழுப்புனது போல ஒரு அற்புதமாக அது இருந்திருக்கும். ஆனா அவை எல்லாவற்றுக்கும் மேல ஒரு விசேஷமான அற்புதமாக லாசருவின் அற்புதம் மாறினதற்கு காரணம் என்ன என்ன அப்படின்னா, இயேசு உடனே வராம தாமதித்து கொஞ்சம் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறது போல கொஞ்சம் அவங்க குடும்பத்துக்கு செவி கொடுக்காதது போல இயேசுவானவர் தாமதிக்கிறார். தாமதித்து நான்கு நாட்கள் கழித்து கல்லறையில் வைக்கப்பட்டு இனி சரீரம் அழுகியிருக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலையில கர்த்தர் லாசருவை உயிரோட கொண்டு வரும் பொழுது அங்கே கர்த்தரின் அற்புதங்கள் அநேகமாக நீங்க பார்க்க முடியும். அதோடைய விளைவு என்ன தெரியுங்களா? அநேகர் லாசருவை சந்திக்க வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப நீங்க பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அற்புதங்கள் பெருகும்படிக்கு, இன்னும் கர்த்தரை அநேகர் உங்க நிமித்தம் நம்பும்படிக்கு சில பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றாமல் வைத்திருக்கிறார். அது உங்க மேல இருக்கிற கோபத்தினால கிடையாது, அது ஏதோ நீங்க பாவம் செய்து கொண்டே இருக்கிறீங்கன்றதுனால கிடையாது. உங்க வாழ்க்கையில அவருடைய அற்புதங்கள் அநேகமாகும்படி சில பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றாம வைத்திருக்கிறார். எனவே அதை குறித்து முறுமுறுக்காம விசுவாசமா அறிக்கை செய்யுங்க. ஏற்ற நாள் வரும், அன்றைக்கு கர்த்தர் என் வாழ்க்கையில செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் பெருகிருக்கிறதை நான் பார்ப்பேன், அதற்காகவே இந்த பாதை நான் சகிக்கிறேன்னு சொல்லி நீங்க விசுவாசமா அறிக்கை செய்யுங்க. லாசருவை உயிரோடு எழுப்பின கர்த்தர் நீங்க க்ளோஸ் பண்ணி வைத்த எத்தனையோ சாப்டர்ஸை மீண்டுமாய் உங்களுக்காக திறந்து கொடுப்பார். உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட அற்புதங்கள் அநேகமாகும்படி எங்கள் பிரச்சனைகளை நீடிக்க பண்ணுகிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். சீக்கிரத்தில் எங்களுக்காக நியாயம் செய்வீங்க, எங்களை அநேகருக்கு முன்பாக சாட்சியாக நிறுத்த போகிறீங்க, அதற்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் அப்படியே பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.